வணக்கம் எனது அன்பு உறவுகளே, நான் உங்கள் voice of Monisha. கர்ப்பிணி பெண்களுக்கு காவலாக இருக்கும் பேச்சி அம்மனின் பிறந்த கதையை காணலாம் வாருங்கள். ஒரு சமயம் சிவபெருமான் பூலோகத்திலுள்ள உயிர்களுக்கு படி அளக்க புறப்பட்ட பின் கயிலையில் பார்வதி தேவி சிவபெருமான் உண்மையிலேயே படி அளக்கத்தான் செல்கிறாரா, அது எல்லா உயிர்களுக்கும் கிடைக்கிறதா என்பதை சோதிப்பதற்காக தேவி சிமிழில் இரண்டு கட்டெரும்புகளை போட்டு அதில் திருகு ஆணியிட்டு இடுப்பில் சொருகிக் கொள்கிறார். படி அளந்துவிட்டு கைலாயம் வந்த சிவனிடம், சுவாமி, எல்லா உயிர்களுக்கும் படி அளந்தீர்களா? அவரவர் செய்த முற்பிறவியின்படி எறும்பு முதல் வயிற்றில் இருக்கும் சிசு வரை அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளந்துதான் வருகிறேன். என்னிடத்தில் இரண்டு ஜீவன்கள் பசியோடு உள்ளது. எங்கே அந்த ஜீவன்களை என்னிடத்தில் காட்டு. பார்வதி தேவி தன்னிடமுள்ள சிமிழை திறந்து காட்டினார். அப்போது இரண்டு கட்டெரும்புகளும் தனது வாயில் அரிசியை கவ்விக்கொண்டு சிமிழிக்குள் வலம் வந்து கொண்டிருந்தது. இதை கண்ட தேவியார் சிவனிடம், சுவாமி, தங்களை சோதித்தமைக்கு என்னை மன்னித்தருள வேண்டும். என்னையே சோதித்தமைக்காக வன பேச்சியாகவும் நாகக்கண்ணியின் கருவில் அஷ்ட காளியாகவும் பிறக்க வேண்டும் என சிவனார் கூறினார். இந்நிலையில் பார்வதி தேவி குழந்தை வரம் கேட்க தூண்டா மணிவிளக்கை சிவனார் தூண்ட பார்வதி தேவியின் முந்தானையில் முத்துச்சுடர்கள் மூன்று விழுந்தது. முதல் பிறந்தவன் முண்டன், பின் பிறந்தவள் பேச்சி, அடுத்து பிறந்தது சுடலை என மூன்று பேரையும் சிவபெருமான் பூலோகம் அனுப்பி வைக்கின்றார். பூலோகம் வந்தவர்கள் தில்லைவனம் வருகிறார்கள். அங்கிருந்து மலையாள நாடு சென்றவர்கள் தென்பொதிகை மலைக்கு வந்து அமர்கிறார்கள். மயானம் சென்றதால் மயான பேச்சி எனவும், பேய்களை ஆட்சி செய்ததால் பேச்சி ஆனதாகவும் அது மருவி பேச்சி என்றும் அழைக்கப்பட்டது.